அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முக்கா கையில் எலாஸ்டிக் வச்சு தைக்கிற மாடல் பற்றி பார்க்க போகிறோம். கை நார்மலாக நீங்கள் முக்கா கை வைக்கிறது ஒரு 13-14 இன்ச்சு வைப்பீங்க இல்லையா? இதில் வந்து நீங்கள் ஒரு 18, 19, 20 வரைக்கும் கை நீட்டு வச்சு வெட்டிக்கலாம். நார்மல் முக்கா கை வெட்டுற மாதிரியே வெட்டுங்க, எதுவும் வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா வேலையே தேவையில்லை. அது மாதிரி வெட்டிட்டு லைனிங்லாம் வச்சு தைச்சி ரெடி பண்ணிவிட்டு கையை கூட ஏற்றிடலாம். ஏற்றிட்டு கையோட சென்ட்ரு பாட்டம் பகுதியில் கையோட சென்டராக ஒரு கோடு போட்டுங்க. போட்டுட்டு 1/4 இன்ச் அகல நைலான் எலாஸ்டிக் வாங்கி ஒரு 5 இன்ச்சு மட்டும் வெட்டிங்க. 5 இன்ச் எலாஸ்டிக்கை கை பாட்டத்தில் ஆரம்பித்து அதை எலாஸ்டிக்கை நல்லா இழுத்து பிடிக்கணும். இழுத்து பிடிச்சி தையல் போடுங்க. இழுத்து பிடிச்சி அதை ஒரு 10 இன்ச்சு வரைக்கும் கூட நீளம் தையல் போடும்போது எலாஸ்டிக்கோட ரெண்டு பக்கமும் தையல் போடுங்க. இது மாதிரி பின்னாடி கை வச்சு இழுத்தாப்பில் தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நீண்டு கொடுக்கும். அந்த சுருக்கம் நல்லா ஃபினிஷிங்கு ஒரே ஈவனாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ எலாஸ்டிக்கோட ரெண்டு பக்கமும் தையல் போட்டுட்டோம். அதுக்கு பிறகு சைடை இணைச்சிடலாம். ஓகேங்களா? வீடியோஸ் பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைப் ஆகுதோ எனக்கு அதிகமான சப்ஸ்கிரைப் வரும்போது நான் என்னால் இன்னும் நிறைய வீடியோஸ் போட முடியும். ஆர்வம் எனக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு இன்னும் நிறைய டிசைனுங்களை சொல்கிறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்கும். சரிங்களா? இதுதான் கையில் எலாஸ்டிக் வச்சு தைக்கிற மாடல். ஓகேங்களா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.